மேஷராசி. சனி பெயர்ச்சியால் மேஷராசி என்பவர்களுக்கு ஏழரை சனியின் முதல் கட்டம் தொடங்குகிறது. பாதம், முதுகு, கழுத்து, பாத வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. உடற்பயிற்சி மிகவும் முக்கியம். இந்த காலகட்டத்தில் பிள்ளையார் வழிபாடு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். தொழில், வியாபாரம், சுபகாரியங்களில் அனுகூலம் உண்டாகும். நிதி, தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணப்படுவீர்கள். ஏழரை சனியின் தொடக்கம் என்பதனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. குடும்பத்திற்காக நேரம் ஒதுக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் எதிர்கால பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்திலேயே தயாராகிக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு நல்லது. கும்பராசி. 2025ஆம் ஆண்டு நிகழவுள்ள சனி பெயர்ச்சி கும்பராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி இறுதிக்கட்டம் என்று அழைக்கப்படுகிற பாத சனி தொடங்கப் போகிறது. குடும்பத்தில் பிரச்சனைகள் தீரப்போகிறது. பிள்ளைகளினாலும் அனுகூலம் உண்டாகப் போகிறது. தொழிலில் நன்மை கிட்டும். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் மட்டும் ஏற்படும். அதில் மட்டும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். தொழில் பணவரவு நன்றாக இருக்கப் போகிறது. பூர்வீக சொத்துக்களின் பிரச்சனை தீர்ந்து உங்களுக்கு சாதகமான பலன்களை கிடைக்கப்பெறப் போகிறீர்கள். மேலும் குருவின் பார்வை இருப்பதால் தைரியமாக இருங்கள். கடந்த காலகட்டத்தில் பல்வேறு பிரச்சனைகளையும் கடும் சவால்களையும் சந்தித்து வந்தவர்களுக்கு 2025 புத்தாண்டு மகிழ்ச்சியாக அமையப் போகிறது. தேக ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். உடற்பயிற்சி செல்வது மிகவும் அவசியம். அடுத்ததாக மீனராசி. மீனராசி என்பவர்களுக்கு ஏழரை சனியின் இரண்டாம் சுற்று என்று அழைக்கப்படுகிற ஜென்ம சனி தொடங்கப் போகிறது. பொருளாதார வளம் சிறப்பாகவே இருக்கப் போகிறது. உத்தியோகத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். திருமண அமைப்பும் வியாபார அனுகூலமும் உத்தியோகத்தில் மாற்றமும் கிடைக்கும் வாய்ப்பு சிறப்பாகவே இருக்கப் போகிறது. உத்தியோகத்தில் இடமாற்றம், தொழில் மாற்றம், படிப்பு மாற்றம் உண்டாகப் போகிற காலகட்டமாகவே இந்த காலகட்டம் அமையப் போகிறது. தடைகள் அனைத்தும் விலகப் போகிறது. உறவினர்கள் மற்றும் தேக ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருந்து கொள்வது இந்த காலகட்டத்தில் நல்லது. கழுத்து, முதுகு, ஞாபக மறதி போன்றவை ஏற்பட வாய்ப்புள்ளது. பொறுமையாக இருப்பதும் இந்த காலகட்டத்தில் சிறப்பு. உங்களது கோபமே உங்களுக்கான பிரச்சனைகளுக்கு அடித்தளமாக அமைந்துவிடும். எனவே பொறுமையாக இருந்து கொள்ளுங்கள். நிறைய சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். 30 வயதுக்கு கீழ் உள்ளவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்களினால் பிரச்சனை உண்டாகக்கூடும். தெய்வ வழிபாடு மிகவும் முக்கியம். இந்த காலகட்டத்தில் மன கஷ்டங்கள் படிப்படியாக நீங்கும். 10ஆம் இடத்தில் குரு பார்ப்பதனால் உங்களுக்கு ஜெயம் கிட்டும். எனவே எதிலும் நினைத்தும் கவலை கொள்ள வேண்டாம்.